ரதங்களும் குதிரைகளும் போட்டுட்டு ஓடி வர்றான். விட்டுட்டோமே, கோட்டை விட்டுட்டோமே, கொஞ்ச நேரத்தில் ஏமாந்துட்டோம், நம்ம வெள்ளி பொண்ணு எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விரட்டிட்டு வர்றான். இவர்களுக்கு ஏன் வெள்ளியை பொண்ணை வாங்க சொன்னார்னு சொன்னால், இவர்களுக்கு அவர்கள் கடன் பட்டிருந்தாங்க. இது பழைய, ரொம்ப பழைய கதை. இவங்க அந்த நாட்டுக்கு போகும்போது இவங்க நல்லா காசு பணம்லாம் வச்சுருந்தா நல்ல பணக்கார குடும்பம் தான் எல்லாம் போயிருக்காங்க. போனப்போ இவங்க காசு பணம் வெள்ளி பொண்ணெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க நாட்டுக்கு ஒன்றுக்கு உதவாத சும்மா அந்த கட்டையில் செய்த ஒரு காசுகளை கொடுத்துட்டு, ஒன்றுத்துக்கு உதவாத காசுகளை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. வெள்ளி பொண்ணெல்லாம் அவங்களுது ஆயிடுச்சு. இப்போ கற்று சொன்னால் அதெல்லாம் திரும்பி வாங்கு, அதுவும் இல்லாமல் உனக்கு சம்பளம் சரியாக தர்றதில்லை, அடிமைகளை வச்சு ஏகப்பட்ட வேலையை வாங்கினா சரியாக சம்பளம் தர்றதில்லை, அதை அரியர்ஸு எல்லாம் சேர்த்து மொத்தமாக வாங்குன்னு சொல்லி கலெக்ட் பண்ண வச்சுட்டார். அவ்வளோதான். கலெக்ட் பண்ணிட்டு வர்றாங்க. கர்த்தர் கடனை தீர்த்துட்டாரா? நீங்கள் நினைக்கலாம், ஆமாம் பிரதர் தான் வாங்கி கொடுத்துட்டாரு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. இல்லைங்க, ஓடிடுறாங்க பின்னாடியே. இன்னும் தீரலை, கடன் கணக்கு இன்னும் தீரவே இல்லை. அங்கே சமுத்திரத்துக்கிட்ட வந்த உடனே கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்கிறாரு, கையை நீட்டுங்கிறாரு. நீட்னா சமுத்திரம் ரெண்டாக பிளக்கிறது, நடுவில் நடந்து போகிறாங்க, கடந்து போகிறாங்க. அந்த பக்கம் போன பிறகு பார்த்தா பார்வோனும் சேனையும் துரத்திக்கிட்டு வருது. இந்த பக்கம் பின்னாடியே ரதத்தில் ரதமும் குதிரைகளும் துரத்திக்கிட்டு வருது. மறுபடியும் சொல்கிறார் மோசேக்கு, உன்னுடைய கரத்தை நீட்டு. நீட்னா அந்த சமுத்திரம் ரெண்டாய் பிளந்தது. இப்போ திரும்ப ஒன்றாக வந்து எல்லாம் மூடி எல்லாம் மொத்த இராணுவமும் அன்றைக்கு அழித்து போட்டது. அவங்க கேட்டாங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னால் வந்து நின்றுக்கிட்டு வெள்ளி பொண்ணெல்லாம் இருக்குது, மூட்டை மூட்டையாக இருக்குது. அப்போவே சொன்னையா எப்படி இது முடியும்னு. கலெக்ட் பண்ணிட்டோம், இப்போ மாட்டிக்கிட்டோம், எப்படி முடியும்? சமுத்திரம் இருக்குது, பின்னால் குதிரை வந்துட்டு இருக்குது, இங்கே சமுத்திரம் இருக்குது, பின்னால் சேனை வந்துக்கிட்டு இருக்குது, எங்கே போகிறது? இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது, வேற வழியே இல்லை. கர்த்தர் சொல்றாருல, வழி இருக்குது. கர்த்தர் எதிர்பாராத வழிகளை வச்சிருக்கிறாரு. கர்த்தர் இல்லை இல்லை நான் ஒரு வழி வச்சிருக்கேன். எங்க வழி இருக்குது பிரதர்? ஒன்றும் வழி இல்லை பிரதர். முன்னால சமுத்திரம், பின்னால விரோதி வந்துகிட்டு இருக்கிறான், போச்சு, அவ்வளவுதான். கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, இன்னோடு உன்னுடைய கடன் கணக்கை தீக்கிறேன் நான். எப்படி அந்த கடன் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாரு? சிவந்த சமுத்திரத்தை பயன்படுத்தி கணக்கை மூடினார். அன்னைக்கு இவன்கிட்ட வந்து கணக்கு கேட்க ஆள் இல்லாதபடிக்கு இவங்க நினைச்சு பார்க்காத விதத்துல அந்த பழைய கணக்கை சாப்டரை க்ளோஸ் பண்ணிட்டார். அன்னையோட முடிஞ்சது போ அப்படின்னு. இவங்க என்னைக்கும் துரத்திட்டு வரக்கூடாது, இனிமே கேட்கவே கூடாதுன்னு சொல்லி இவங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல பாருங்க. இவன் யாராவது யோசித்து பார்த்துருப்பானா, சமுத்திரம் ரெண்டா பழக்கம், நம்ம போயிடுவோம், இவன் மாட்டிக்குவான்னு யோசித்து பார்த்ததே.